Gopalapuram
Gopalapuram Krishnan கோயில் மகளிர் சார்பாக இன்னைக்கு 24வது நாள் மண்டல பூஜைக்கு கலந்து கொள்ள வந்திருக்கிறோம்.
கோவிலில் மகளிர் சார்பாக 24 இன்று மண்டல பூஜையில் சேர்த்திருக்கோம்.
मध्ये Krodhi नाम संवत्सरे उत्तरायणे शिशिरऋतौ कुम्भमासे कृष्णपक्षे सप्तम्ये त्रयोदश्यां वर्धमान चतुर्दश्यां शुभतिथौ वासरः सौम्यवासर युक्तायां श्रवणनक्षत्र युक्तायां शुभनक्षत्र शुभयोग शुभकरण एवं गुण सकल विशेषेण विशिष्टायामस्यां चतुर्दश्यां शुभतिथौ वेणुगोपः कुम्भाभिषेक पूर्वकं मण्डलाभिषेकार्थं चतुर्विंशतिदिने महाशिवरात्रिपुण्यकाले मण्डलाभिषेकपूजाभिषेककर्मणा
விசேடமா இன்றைய தினம் சிவராத்திரி சுதினத்தில் பிராதக்கால சமயத்தில் பிரசன்ன விநாயகருடைய ஆலயத்தினுடைய அனைத்து மகளிர் குழுவினர் எல்லாரும் சேர்ந்து ஆண்டாள் கூறிய பிரகாரம் கூடியிருந்து குளிர்ந்தேலோரம்பா வாயின்னு எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு மண்டலாபிஷேகம் பண்றா. அவெல்லாம் பரம சௌக்கியமா பரம க்ஷேமத்தை அடையணும். மகாகணபதியுடைய பரிபூர்ண அருள் இருக்கணும். வேணுகோபால சுவாமியுடைய பரிபூர்ண அருள் இருக்கணும். இதே போல நிறைய கைங்கரியங்கள் சத்கைங்கரியங்கள் நிறைய பேர் ஊர் கூடி தேடி இருக்கிற மாதிரி நிறைய பண்ணணும்னு பிரார்த்திச்சுக்கிற அறிவோம்.
நம சிவாய, ராதே கிருஷ்ணா.
ராதே கிருஷ்ணா. உபயகர்த்தினாம் சர்வாபீட்டை சரணாங்கிரியோகோ மண்டலாபிஷேக கர்மணி அர்ச்சக முகேனா.
வேதாந்தே தஸ்ய பிரகஜதீனஸ்ய பரஸ்த மகேஸ்வரः சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குருஸ்கிருத நித்யஸ்ய ராகவே கேதவே நமः.
ஓம் சக்கரம் அக்னிம் அக்னிம் பிரஜ்வாமின வசுவா அக்னிபலம் இந்திரா இந்திராய ஸ்வாஹா. ஓம் சங்கணபதயே நம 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 ஸ்வாஹா. பவாய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் சாம் சரவணபவாய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் சாம் சரவணபவாய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் சாம் சரவணபவாய ஸ்வாஹா. சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயண நமோஸ்துதே ஸ்வாஹா.
கௌரி பவாய
ஓம் ஸ்ரீ சீதாயை ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீ சீதாயை ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீ சீதாயை ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீ சீதாயை ஸ்வாஹா.
சீதாதேவியாய நம. ஓம் லம் லக்ஷ்மணாய
ஸ்வாஹா. ஓம் லம் லக்ஷ்மணாய ஸ்வாஹா. ஓம் லம் லக்ஷ்மணாய ஸ்வாஹா.
ஓம் லம் லக்ஷ்மணாய ஸ்வாஹா.
ஓம் லம் லக்ஷ்மணாய ஸ்வாஹா.
சுவாமினே நம. ஓம் பரதாய
ஸ்வாஹா. ஓம் பரதாய ஸ்வாஹா. ஓம் பரதாய ஸ்வாஹா.
ஓம் பரதாய
ஸ்வாஹா. ஓம் லம் லக்ஷ்மணாய ஸ்வாஹா.
சுவாமினே நம. ஓம் பரதாய
ஸ்வாஹா. ஓம் பரதாய ஸ்வாஹா. ஓம் பரதாய ஸ்வாஹா.
ஓம் பரதாய
ஸ்வாஹா. ஓம் லம் லக்ஷ்மணாய ஸ்வாஹா. ஓம் லம் லக்ஷ்மணாய ஸ்வாஹா. ஓம் லம் லக்ஷ்மணாய ஸ்வாஹா.
சத்ருக்ன சுவாமினே நம. ஓம் ஹனுமதே நம ஸ்வாஹா.
ஓம் ஹம் ஹனுமதே நம ஸ்வாஹா. ஓம் ஹம் ஹனுமதே நம ஸ்வாஹா. ஓம் ஹம் ஹனுமதே நம ஸ்வாஹா. ஓம் ஹம் ஹனுமதே நம ஸ்வாஹா. ஓம் ஹம் ஹனுமதே நம ஸ்வாஹா.
ராமச்சந்திர ஓம் குரவே நம ஸ்வாஹா.
சுவாமினே நம. ஓம் குரவே நம ஸ்வாஹா. ஓம் குரவே நம ஸ்வாஹா. ஓம் குரவே நம ஸ்வாஹா.
ஆதிசங்கர பகவத்பாத குரவே நம. ஓம்
ஹரிகரபுத்ராய ஸ்வாஹா. ஓம் ஹரிகரபுத்ராய ஸ்வாஹா. ஓம் ஹரிகரபுத்ராய ஸ்வாஹா. ஓம் ஹரிகரபுத்ராய ஸ்வாஹா. ஓம் ஹரிகரபுத்ராய ஸ்வாஹா.
ஓம்
ஓம் கங்கணபதயே நம ஸ்வாஹா.
ஓம் வஜ்ரமகாய வித்மகே
தன்னோ நாரதிகம் பிரச்சோதகா ஸ்வாஹா.
தட்சிணகாய வித்மகே
தீட்சதக்ஷிணாய தீமஹி தன்னோ நாரதிகம் பிரச்சோதகா ஸ்வாஹா.
நாராயணாய வித்மகே
வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதகா ஸ்வாஹா.
மகாவிஷ்ணவே நம. ஓம் தனுர்தராய வித்மகே
சர்வசித்தே தேவி தன்னோ தரா பிரச்சோதகா ஸ்வாஹா.
தனுர்தராய வித்மகே
சர்வசித்தே தன்னோ பூவராக பிரச்சோதகா ஸ்வாஹா.
தராய வித்மகே
சர்வசித்தே தேவி தன்னோ பூவராக பிரச்சோதகா ஸ்வாஹா. ஸ்வாஹா. ஓம் ஹம் ஹனுமதே நம ஸ்வாஹா.
ஓம் பக்தருத்ர ஆஞ்சநேய சுவாமினே நம. ஓம் குரவே நம ஸ்வாஹா.
ஓம் குரவே நம ஸ்வாஹா. ஓம் குரவே நம ஸ்வாஹா.
ஓம் குரவே நம ஸ்வாஹா. ஓம் வேதா தட்சிணாமூர்த்தி குரவே நம. ஓம் நாராயணாய வித்மகே
வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதகா ஸ்வாஹா.
சாமுண்டாய விச்சே ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டாய விச்சே ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டாய விச்சே ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டாய விச்சே ஓம் ஞானி நாம விஜேதாந்தி
ஸ்வாஹா. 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 தேவி பகவதி பதாதா மகாய மகாமாய பிரயச்சதி ஸ்வாஹா.
துர்கே துலாஹரதி
துலாஹரதி சுஷ்டை
ததாசி
தாரித்ய துக்க பயஹாரிணி ஆத்மதன்யா சர்வோபகாரகர்ணாய சதா பிரதிஷ்டா ஸ்வாஹா.
மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே
சரண்யே திரியம்பகே கௌரி நாராயண நமோஸ்துதே ஸ்வாஹா.
பரித்ராணபராயணே
சர்வக்ராந்திகரே தேவி நாராயண நமோஸ்துதே ஸ்வாஹா.
சர்வஸ்வதேசி சர்வேசி சர்வசக்தி சமன்விதே பயே தத்ராகினோ
சர்வசக்தி சமன்விதே பயே தேவி துர்கே தேவி நமோஸ்துதே.
தேவி
பாலசுப்பிரமணிய
சுவாமி ஓம் ஹ்ரீம் நம சிவாய ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீ நமச்சிவாய
ஓம் ஹ்ரீம் நம சிவாய ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் ஓம் ஹ்ரீம் நம சிவாய ஸ்வாஹா.
நமச்சிவாய ஸ்வாஹா.
ஓம் சிவாய ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் நம சிவாய ஸ்வாஹா. ஓம்
ஓம் ஸ்ரீ நமச்சிவாய ஸ்வாஹா. புண்ணிய சகல தேவதானாம் ரூப ஸ்ரீ கோதி ரூப பிரம்மஸ்வரூப வேதஸ்வரூப ஸ்ரீ அமர்தபிரசித்தே ஏகாம்பரேஸ்வர சுவாமி நமः. ஓம் ஐம் க்ளீம் சௌ சௌ க்ளீம் ஐம் ஸ்வாஹா. ஐம் க்ளீம்
சௌ சௌ ஹ்ரீம் ஐம் ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் சௌ சௌ ஹ்ரீம் ஐம்
ஸ்வாஹா.
காத்யாயனாத்மே கன்யகமாதி தன்னோ துர்கே பிரச்சோதயாத் ஸ்வாஹா. துர்கா பரமேஸ்வர்யாய நமः.
ஓம் யோ தீட்சாமதி ரேஜயதி
अतो इयं वै पूर्णाहुतिः अस्यामेव प्रतिष्ठते। पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते। पूर्णाहुतिं
மகாராஜாய நமः. ஓம் தத் பிரம்மா.
ஓம் தத் வாயு ஓம் ததாத்மா ஓம் தத் சத்யம் ஓம் தத் சர்வம்
ஓம் தத்புரோ நமः. அமృత பிரம்ம
समर्पयामि सुवर्णपुष्पं समर्पयामि। ஓம் யஜ்ஞேன யஜ்ஞமயஜந்த தத்ர சமர்ப்பயாமி.